Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம கரூர் கிளாசிக் கிச்சன் மீரா வீட்டுக்கு தான் வந்திருக்கோங்க. ரொம்ப நாளாக வீட்டுக்கு கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, என்னால் வரவே முடியல. ஒரு சண்டே பிளான் பண்ணி இன்னைக்கு கண்டிப்பாக வரேன் மீரா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்திருக்கேன். வந்துட்டு ரெசிபியெல்லாம் செஞ்சு காட்டுறதை விட அவங்களும் அவங்க சேனலில் நிறைய கொடுத்துட்ருக்காங்க, நானும் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். சரி, அவங்களோட கிச்சன் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஓப்பன் கிச்சன் தாங்க, மாடலரும் கிடையாது, ரொம்ப நீட்டாக வச்சுருந்தாங்க. ஏன் நம்ம அவங்களோட கிச்சன் உங்களுக்கு டூராக கொடுக்கக்கூடாது, கிச்சன் டூர் காட்டலாமே அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த வீடியோ கொடுக்குறேங்க. அதே மாதிரி இந்த டேபிள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்படியே வந்ததுலேருந்து நான் இதை ரொம்ப ரசித்து பார்த்துட்டே இருக்கேன். குட்டி டேபிள், நாலு பேர் உட்கார்ற மாதிரி சேரு, அப்புறம் இந்த குட்டி பீரோ, இதுவுமே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இப்போ இந்த பீரோக்குள்ளே என்ன இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ மீரா எங்களுக்காக சூடாக ஒரு காஃபி போட போயிருக்காங்க. நம்ம கிச்சன் காட்டும் போது மீராவும் நம்ம கூட வருவாங்க. பாருங்க, யூடியூபுக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ மெட்டீரியல்ஸ் வேணும் பாருங்க. அதையெல்லாம் வந்து எவ்வளோ பத்திரமா வச்சுருக்காங்க இந்த குட்டி பீரோக்குள்ள. இந்த மாதிரி நிறைய வந்து பவுல்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நிறைய மெட்டீரியல்ஸ் இங்கே வச்சுருக்காங்க பாருங்க. யூடியூபுக்கு மட்டுமே ப்ரெசென்ட் பண்ணுறது எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. அதே மாதிரி டேபிள் ஸ்பூன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க, மேக்கர் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி உட்டன் பவுல்ஸும் குட்டி குட்டியாக அழகாக வச்சுருக்காங்க மீரா. எல்லாம் மெயின்டைன் பண்ணுறதா ரொம்ப கஷ்டம் என்ன மீரா?
ஆமாங்க ஆண்டி, அது கிளாஸ் ஐட்டம்ஸ் தாங்க ஆண்டி. அதனால அதை மட்டும் கொஞ்சம் பத்திரமா வைக்கணும். இப்போ கபோர்ட் இருந்ததுன்னா மாடலர் கிச்சன்னா கபோர்டுக்குள்ள உள்ள ரேக்ல அடுக்கி வச்சுக்கலாங்க ஆண்டி. ஓப்பன் கிச்சனுங்கிறனால சேஃபாக இருக்கட்டும்ங்கிறக்காக இந்த கபோர்டுக்குள்ள வச்சிருக்கேங்க. ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்துட்டு கடைசியாக ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டீங்க.
வந்துட்டு இன்னைக்கு தான் வர முடியுது. என்ன மீரா, நமக்கு வீட்டு வேலை, அதோட யூடியூப் வேலை, வெளி வேலை எல்லாமே சேர்ந்துருது இல்லையா?
நீங்களாவது எவ்வளோ வேலை இருந்தாலும் யூடியூப்ல ரெகுலராக வீடியோ கொடுத்துட்றீங்க. நான் உங்க இந்த தீபாவளி அப்போ உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு இனிமேல் ரெகுலராக கொடுக்குறேன்னு சொன்னேன், மறுபடியும் கொடுக்க முடியாமையே போயிடுச்சு.
நீ தான் கொடுத்துட்டே இருக்க.
தம்பி வேறு ப்ளஸ் டூங்க ஆண்டி. வீட்டுக்கு வர்றப்பெல்லாம் என்னால் அதை கான்சென்ட்ரேட் பண்ண முடியலைங்க. அவனுக்கு வேணுங்கிறத பார்த்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறதுனால ஹாஸ்டலில் இருக்கான், லீவுக்கு தான் வீட்டுக்கு வர்றானா.
ம்
அவன் வர்றப்ப என்னால் இந்த யூடியூப் வேலையை பார்த்துட்டு இருந்தா அவனை க கவனிக்க முடியறது இல்லைங்க.
குழந்தைங்களை கவனிக்க முடியாமல் போயிடும். உங்கள் எல்லாருக்குமே வந்து மீராவை தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் வந்து புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாருக்கும் நான் அறிமுகப்படுத்துகிறேன். இவங்க வந்து கரூர் கிளாசிக் கிச்சன் மீரா. இவங்க வந்து இவங்க சேனலில் நிறைய ரெசிபிஸ் கொடுத்துருக்காங்க. ரெசிபிஸ் கொடுக்கறதோட இல்லைங்க, அதோட நியூட்ரிஷன்ஸ் வேல்யூ எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. அதில் நிறைய ரொம்ப ஹெல்தி ரெசிபிஸ் தான் இருக்கும் அவங்களோட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா. நீங்கள் எல்லாருமே அவங்களோட சேனலையும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீரா, நீங்கள் என்ன மாதிரி ரெசிபிஸ்லாம் கொடுத்துருக்கீங்க சொல்லுங்கள்.
மோஸ்ட்டாக இப்போ நான் நான் அம்மா பிறந்தது அப்பா பிறந்ததெல்லாம் கிராமங்க ஆண்டி. அதனால அந்த கிராமத்தில் எங்கள் பாட்டி செஞ்சது, எங்கள் அம்மாயி செஞ்சது, எங்கள் அம்மா செஞ்சது.
ம்
அம்மா வந்து அப்பா பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தனால வெளியூரில் நிறைய ட்ராவல் பண்ணி போயிட்டு வந்ததுனால அம்மா நல்லா சமைப்பாங்க. அதனால அம்மா கிட்ட இருந்து நிறைய ரெசிபிஸ் கற்றுக்கிட்டேன்.
ம் கற்றுக்கிட்டீங்க. ஆ
அது வந்து ரெசிபி புக்கில் நோட்டில் எழுதி வச்சிருக்கிறதெல்லாம் நோட்டோட போயிடக்கூடாது, நாளைக்கு வந்து அது யாருக்காவது வேணும்னா பார்க்கணுங்கிறக்காக தான் யூடியூப் ஆரம்பித்தேங்க ஆண்டி.
ஓ ஓ
லாக்டவுன் டைமில் ரொம்ப டைம் ரொம்ப லெஷர்லியாக இருந்த மாதிரி இருந்ததுன்னு ஆரம்பிச்சு நமக்கு தெரிஞ்ச அந்த நாட்டுக்காய் வச்சு அந்த பாரம்பரிய சமையல்லாம் மிஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக அதை கொடுத்தேங்க ஆண்டி.
கொண்டு வந்தீங்க. சூப்பர்.
சரி, எல்லாருமே ரெசிபிஸ் கொடுக்குறாங்க, நம்ம படித்த படிப்புக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக நியூட்ரிட்டிவ் வேல்யூவோட கொடுக்க ஆரம்பிச்சேங்க ஆண்டி.
ஓ
நம்ம அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குங்கிறதையும் கொடுக்கணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ரெசிபிக்கும் நியூட்ரிட்டிவ் வேல்யூ ரெசிபின்னு கொடுத்தா அதோட நியூட்ரிட்டிவ் வேல்யூ கொடுத்துருப்பேங்க ஆண்டி.
ம் வேல்யூ கொடுத்துருக்கீங்க. ம்
Vlog அப்புறம் ரெசிபிஸோட நிறைய vlog கேட்டாங்கன்னு அப்புறம் vlog நிறையா கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேங்க ஆண்டி.
கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க. குழந்தைங்களுக்குலாம் எப்படி ஹெல்த்தியாக வந்து ஃபுட்டெல்லாம் கொடுக்குறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய வந்து மீரா கொடுத்துருக்காங்க.
ம் அதுவும் கொடுத்துருக்கேங்க.
நீங்கள் எல்லாருமே பாருங்கள், அவங்க சேனல்லையுமே நீங்கள் பாருங்கள்.
காஃபி குடிங்க ஆண்டி.
நல்லா ஸ்ட்ராங்காக காஃபி கொடுத்துட்டீங்க.
சின்ன கப்பில் தான் கொடுத்துருக்கேன்.
இந்த காஃபியை சாப்பிட்டுட்டு உங்களுக்கு மீரா வீட்டு கிச்சனை காட்டுறேங்க.
வாங்க ஆண்டி, உள்ளே போகலாம் வாங்க. மாடலர் கிச்சன்லாம் இல்லைங்க ஆண்டி, ஓப்பன் கிச்சன் தான். ஷெல்ஃபு
ஓப்பன் கிச்சனாக இருந்தாலும் எவ்வளோ நீட்டாக வச்சுருக்குறப்பா.
அதை அடிக்கடி க்ளீன் பண்ணிட்டு, இப்போ தை மாதம் தை பொங்கலுக்கு க்ளீன் பண்ணதுங்க ஆண்டி. விட்டுட்டோம்னா டஸ்ட் வந்துடும், அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
மாடுலர் கிச்சன் இருந்தால் தான் நீட்டாக வச்சுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் நான் இன்னைக்கு மீரா வீட்டு கிச்சனை காட்ட போகிறேங்க. அவ்வளோ சூப்பராக நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. எது எது எங்கெங்கே வைக்கணும், எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்கும்போதே பளிச்சு பளிச்சுன்னு தெரியுது கிச்சன் ஃபுல்லாகவே
அது டப்பர்வேரில் இருக்கிறனால ஜாமான் எது இருக்குதுன்னு, எது தீருது, எது கம்மியாக இருக்குது, எது அதிகமாக இருக்குன்னு ப டக்குன்னு பார்க்கறக்கும் வசதியாக இருக்குங்க ஆண்டி.
தெரியும். பாருங்க, எல்லாத்தையும் அப்படியே ஒரு பார்வை பார்த்துடலாம். மேலையெல்லாம் வந்து இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை, சுகரு, மிளகா, புளி இதெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி இதுவுமே எல்லாமே க்ரோசரி ஐட்டம்ஸ் தான். இங்கேயுமே எல்லாமே எதில் என்ன இருக்குது அப்படின்னு டக்குன்னு தெரிகிற மாதிரி. அப்புறம் இதை பார்த்துட்டு தான் நான் கேட்டேன், மீரா வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணால் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பாருங்கள் இப்போ உளுந்து வந்துடுது. நமக்கு என்ன பொருள் தேவையோ இந்த பவுலை வச்சுட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணாவே வந்துடும். தேவைக்கு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மீரா.
அது ஆன்லைனில் தாங்க ஆண்டி வாங்கினேன், அமேசானில் தான் வாங்கினேங்க ஆண்டி.
ம்
அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பாக்ஸ் போடுறதோட ஒரே பாக்ஸில் ஆறு ஐட்டம் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வாங்கினதுங்க.
எல்லாமே வச்சுக்கலாம் நம்ம. சூப்பர்டா. ஓ மாட்டி வச்சுக்கலாம், இடத்த அடைக்காம இருக்கும்.
செவுத்துல ஆணி அடிச்சு கூட அதை மாட்டி வச்சுக்கலாம், இடத்த அடைக்காமல் இருக்கும்.
அப்புறம் எனக்கு இன்னொரு விஷயம் பிடிச்சிருக்கு, நீ எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி லேபிள் ஒட்டி வச்சிருக்க பாருப்பா, ரொம்ப பிடிச்சிருக்கு.
அது மசாலா ஐட்டம்லாம் எல்லாம் ஒரே கலரில் இருக்கிறது அது மாறி போயிருதுங்க ஆண்டி.
ஆமா, சீரகத்தூள் எது,
எந்த எது எதுன்னு தெரியறதில்ல. அதனால தான் சரி எழுதி வச்சிட்டோம்னா நமக்கு மறுபடியும் ரீ
சீரகத்தூள் எது, கரம் மசாலா எதுன்னு சமயத்துல மாறி போயிருது ஒரே கலரா இருக்கிறதுனால.
மாறி போயிருதுங்க ஆண்டி. அதனால எழுதி வச்சிடுறதுங்க.
பாருங்க, இந்த மாதிரி வந்து லேபிள் ஒட்டி வச்சிருக்காங்க. இதை பார்த்துட்டு நான் மீரா கிட்ட கேட்டேன், இது வந்து ஆன்லைன்ல கிடைக்குதுன்னு சொன்னாங்க. என்னவா
ஆ அமேசானில் தாங்க ஆண்டி நான் வாங்கினேன். அது ஒயிட் மார்க்கர் வாங்கி ஆ நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேங்க ஆண்டி.
எனக்குமே அந்த லிங்க் அனுப்பிச்சு விடுப்பா. இப்போ இதை விட குட்டி லேபிளும் நமக்கு கிடைக்குமா?
ஆ சைஸ் அதுலேயே இருக்குங்க ஆண்டி.
நீங்களும் யாருக்காவது தேவைப்பட்டா கூட வாங்கிக்கிங்க, நான் உங்களுக்கு அந்த லிங்க்கும் ஷேர் பண்ணுறேன். டீ, காஃபி, சுகர் எல்லாமே இந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஸ்பூன் ஸ்டாண்ட் பாருங்க, நீட்டாக இந்த மாதிரி எல்லாமே தனித்தனியாக வச்சுருக்காங்க.
ஃபோர்க்குக்கு டேபிள் ஸ்பூன்லாம் தனித்தனியாக.
அப்புறம் கிளாஸ் பாட்டில்ஸு, அப்புறம் இந்த இடத்துல ரெண்டு குட்டியாக ஃப்ளார் வாஷ் சூப்பராக இருக்குது. டீ மக் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. ஓடிஜி கீழே வச்சுருக்காங்க, தேவைப்படுறப்ப தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் மாதிரி எதையுமே வந்து அடுப்பு மேடையில் டம்ப் பண்ணாமல் நீங்கள் தேவைப்படுறப்ப யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வச்சுருக்கீங்க.
அது வேணுங்கும் போது எடுத்து எடுத்து மேலே வச்சு யூஸ் பண்ணிக்குவேங்க ஆண்டி. ஃபுல்லாக டஸ்ட் அடிச்சிருதுங்க ஆண்டி. அதனால கீழே வச்சுட்டு எப்போ தேவையோ யூஸ் பண்ணும்போது வச்சுட்டு மறுபடியும் எடுத்து கீழே வச்சிடுறது, அது இடத்துல வச்சிடுறதுங்க ஆண்டி.
எடுத்து பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த மோர் கடையிற மிஷின் ஒன்று வச்சுருக்காங்க. இது யாருக்காவது தேவை அப்படின்னா கூட நம்ம மீராவை காண்டாக்ட் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். அந்த மோர் கடையிற வீடியோ கூட அவங்களோட சேனலில் இருக்குது.
சேனலில் இருக்குங்க ஆண்டி.
நான் அந்த லிங்க்கு கூட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது ரொம்ப யூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க மீரா. அப்புறம் மிக்சி ஜாரு, வாட்டர் பாட்டில்ஸு, இந்த மாதிரி ஆயில் ட்ரே இதெல்லாம் வந்து தனித்தனியாக தனித்தனியாக வந்து நீட்டாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி அடுப்பு மேடையும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நீட்டாக தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. இதில் பாருங்கள் பேச்சுலா, இது அப்படியே எல்லாமே ஒரு செட்டு அப்படியே ஃபுல்லாக கிச்சன் யூஸ்க்காக வச்சுருக்காங்க.
ஆ அது எது எதுக்கு எந்த கரண்டி வேணுமோ அது யூஸ் பண்ணிக்கிறதுக்கு எல்லாம் எடுத்துக்கலாங்க ஆண்டி.
யூஸ் பண்ணிக்கலாம். அடுப்புமே ரொம்ப நீட்டாக இருக்குப்பா.
அடுப்பு புதுசுங்க ஆண்டி, இப்போ தான் எடுத்தேங்க.
ஓ இங்கேயுமே வந்து வெசல்ஸ் எல்லாம் எல்லாம் வச்சுருக்கீங்க இல்லையா?
குக்வேர் எல்லாமே இதில் இருக்குங்க ஆண்டி.
இருக்கு. ஆ
ரேராக யூஸ் பண்ணுறது எல்லாமே பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேங்க ஆண்டி, டஸ்ட் அடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக.
ம் ம் மேலே வச்சுருக்கீங்க.
டெய்லி யூஸ் பண்ணுறதெல்லாம் மேல் ரேக்கில் வச்சுருக்கேங்க.
அதே மாதிரி இந்த கிளாஸ் பாட்டில் தண்ணிக்காக இங்கே வச்சுருக்கிறது
டிஸ்பென்சர் அது சுடு தண்ணி, ஆற்று தண்ணி வந்து காய்ச்சி அதுதான் குடிப்பாங்க.
ஆற வச்சுட்டு அதில் வச்சுக்கிறீங்க.
அது அதனால ஆரோ குடிக்காததுனால அதில் சுடு தண்ணி காய்ச்சி காய்ச்சி ஊற்றி வச்சிருவேங்க ஆண்டி.
ம் அதே அதே மாதிரி அந்த இடத்துல ஒரு குட்டியாக ஸ்டீமர் வச்சுருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா அல்ட்ரா கிரைண்டரு, ரைஸ் ட்ரம்மு இதெல்லாம் வந்து நீட்டாக வச்சுருக்காங்க. இந்த கிரைண்டர் எப்போ யூசேஜோ அப்போ மட்டும் அந்த வச்சு யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் அங்கே வச்சு.
எடுத்து கவுண்டர் டாப்பில் வச்சு யூஸ் பண்ணிட்டு கீழே எடுத்து வச்சிடுறதுங்க ஆண்டி. தனியாக வந்தப்போ இந்த வீட்டுக்கு தான் வந்தோங்க ஆண்டி. அதனால் கிச்சன் பார்த்துட்டு என்னென்ன ஜாமானம் தேவையோ தேவைக்கு மட்டும் வாங்கினேங்க. அப்புறம் யூடியூப் ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அதிகமாக வாங்க நிறைய வாங்கினது யூடியூப் நிறைய
ஓ நிறைய சேர்ந்துரும் எப்படி இருந்தாலும். வாங்கவே கூடாதுன்னு போவோம், அப்புறம் எதையாவது பார்த்தா வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும்.
இது அந்த வீடியோவுக்கு இந்த டிஸ்பிளேக்கு இந்த பவுல் வச்சா நல்லா இருக்கும் அப்படி பார்த்து பார்த்து வாங்கினது தான் நிறைய சேர்ந்துருச்சுங்க ஆண்டி.
இப்போ கிச்சன்லாம் பார்த்துட்டோம் மீரா. ஃப்ரிட்ஜு புதுசு போல இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஆமாங்க ஆண்டி. இப்போ
தேவையானது மட்டும்தான் வச்சுருக்கீங்க. சைட் டோர்லாம் வந்து ரொம்ப நீட்டாக இருக்குது, ஒன்றுமே இல்லை.
அது
அதே மாதிரி ஃப்ரீசரும் வந்து ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க.
ஃப்ரீசர் வந்து நான் ஃப்ரீசராக யூஸ் பண்ணலிங்க ஆண்டி. இது கன்வெர்ட்டபிள் ஃப்ரிட்ஜுங்க ஆண்டி.
ஓ
ஃப்ரிட்ஜாகவே யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஃப்ரீசரில் பெருசாக ஐஸ் வாட்டரோ ஐஸ் க்யூப்ஸோ யூஸ் பண்ண மாட்டேன்.
ம்
அதனால் அதையும் ஃப்ரிட்ஜ் மோடில் தான் வச்சுருக்கேன். இதுவும் ஃப்ரிட்ஜ் மோடில் தான் இருக்குங்க.
இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு கிச்சன்லேருந்து ஃப்ரிட்ஜு, இந்த டேபிள் எல்லாமே வந்து ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் தான் காட்டியிருக்கேங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே வந்து ஃபுல் டீட்டெயில் வீடியோ வந்து கரூர் கிளாசிக் கிச்சன் மீராவோட சேனலில் ஃபுல்லாகவே எடுத்திருக்கோம் நாங்கள் இன்றைக்கி கிச்சன் டூரு. அந்த வீடியோவோட லிங்க்கு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் எல்லாமே பாருங்கள். இப்போ நம்ம மீரா வீட்டு கிச்சன் பார்த்துட்டோங்க. அடுத்து மீரா வந்து பாருங்கள், எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. சாரீஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆன்லைனில் வந்து அவங்க ரெகுலராக ரொம்ப நாளாக பண்ணுறீங்க இல்லையா?
கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு மேலேயே பண்ணிகிட்ருக்கேங்க ஆண்டி.
சரிதா?
எல்லாம் saree, salwar, materials, oxidise silver jewellery எல்லாமே பண்ணிகிட்ருக்கேங்க.
ம் எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க.
இது
நிறைய விஷயங்கள் இருக்குது மீரா கிட்ட. பாருங்க, சாரீஸ்லாம் வந்து நல்லா சாஃப்டாக, இதெல்லாம் சாஃப்ட் சில்காமா?
அது சாஃப்ட் சில்க்குங்க ஆண்டி. சிறுமுகை பட்டுன்னு சொல்லுவாங்கல்லங்க.
ஓ
சிறுமுகையிலேருந்து டைரெக்டாக மேனுஃபேக்சருக்கு என்கிட்ட இருக்க sarees எல்லாமே டைரெக்டாக மேனுஃபேக்சர்ஸ் கிட்ட இருந்து வாங்குறதுங்க.
ம்
எதுவுமே நடுவில் யாரும் பையர்ஸ் கிட்ட இருந்து வாங்காம டைரெக்டாக யார் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களோ அவங்க கிட்ட இருந்தே வாங்கிக்கிறதுங்க.
ம் அவங்ககிட்டயே வாங்கிக்கிறீங்க. சூப்பராக.
அது வந்து சிறுமுகை பட்டுங்கட்டி.
ம்
இது வந்து போச்சம்பள்ளி இக்கட் பட்டு.
ம் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ப்ரைஸ் என்ன ரேட்?
இது வந்து அரௌண்டு இது எயிட் தௌசண்ட்லேருந்து டென் தௌசண்ட் வரைக்கும் வேரி ஆகும். நம்ம வாங்குற டிசைன் பொறுத்து, ஜரியோட இதை பொறுத்து வேரி ஆகும்.
ம்
இதெல்லாம் ஏழு ரூபா, ஏழு ஐநூறு அந்த மாதிரி வருங்க ஆண்டி.
அந்த மாதிரி வரும். இந்த சாரீஸ்லாம் ஃபேன்சி.
இது வந்து ஃபே இதெல்லாமே ஃபேன்சி சாரீஸுங்க. இது பிஷ்ணுபுரி சில்க்குங்க.
ம்
இது வந்து அங்கே கல்கட்டாலிருந்து வர்றதுங்க. இது ஒரு வகை சில்க்கு, டசர் மெட்டீரியலில், ஆனால் ஜரி இல்லாமல் ஹேண்ட் பிரிண்ட்டுங்க ஆண்டி.
ஓ ம்
இதெல்லாமே ஆ எட்நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து எல்லாமே இருக்குங்க.
தௌசண்ட் ரேஞ்ச்லேயும் இருக்கா? ஸ்டார்டிங் இருக்குது.
இது வந்து டிஜிட்டல் பிரிண்ட் லினன், பியூர் லினனில் டிஜிட்டல் பிரிண்ட்டுங்க.
ம் ம்
இதெல்லாம் எட் எட்நூற்றம்பது தொள்ளாயிரம் அந்த ரேஞ்சில் வருங்க.
இந்த ரேஞ்சில் தான் வருது. பாருங்கள், எயிட் ஃபிஃப்டிக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குடா. எட்நூற்றம்பது ரூபாய்க்கு.
இது கோட்டா விஸ்கோஸுங்க.
ம்
இது வந்து எயிட் ஃபிஃப்டி ரேஞ்சில் தான் வரும். எல்லாமே மேக்ஸிமம் அட்டாச் ப்ளவுஸோட வந்துடும்.
நம்ம ஆர்டர் கொடுத்துட்டா நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க.
ஆ வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க ஆண்டி. எனக்கு ரீசெல்லர்ஸ் குரூப் இருக்குது.
ம்
அதில் குரூப்பில் ஜாயின் பண்ணால் நான் டெய்லி அப்டேட்ஸ் போடுவேன். அந்த அப்டேட்ஸில் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன, நான் எல்லாமே ப்ரைஸோடவே, ஷிப்பிங் ப்ரைஸோடவே நான் ஆட் பண்ணியே போட்டுருவேன்.
போட்டுகிட்டே இருப்பீங்க, போட்டுருவீங்க. ம்
எந்த saree வேணும்னு சொல்கிறீங்களோ உங்கள் அட்ரஸ்க்கே டைரெக்டாக வந்து வந்துடும்.
இதெல்லாம் ஒரு நெட்டட் saree மாதிரி இருக்கு என்னப்பா?
இது இதுவும் அந்த கோட்டா வகையில் தான் நெட் மாதிரி.
ம் ம்
இது பிளெயின் லினனில் பியூர் லினன், காட்டன் லினனும் இருக்கும், பியூர் லினனும் இருக்கும்.
ம் பியூர் லினன் இருக்கும். இதெல்லாம் தௌசண்ட்குள்ளே வரும் இல்லையா?
இது தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுங்க ஆண்டி. இது வந்து பியூர் லினன், அதனால் இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பியூர் லினன்.
ஃபோர் ஹண்ட்ரட். ம் மொட மொடப்பாக இருக்கும்.
காட்டன் லினன்னா கொஞ்சம் மொட மொடன்னு இருக்கும். அது வந்து தௌசண்ட் ரேஞ்சுக்குள்ளே தான் வரும். இது தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரும்.
தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். ஆ ப்ளஸ்ஸாக இருக்குது.
இது பயங்கர வெயிட்லெஸ்ஸுங்க. இது வந்து கோட்டா சாரிங்க, கோட்டா சில்க்கு.
ம் நல்லா லுக்காக இருக்குது.
இது ஃபேன்சி. இது கோட்டாலேயே இப்போ டிஜிட்டல் பிரிண்ட்டோட ஜரி பார்டரோட வர்றதுங்க.
ம் ம்
இது நல்லா ஃபங்க்ஷனுக்கெலாம் கட்டுறதுக்கு, ஃபங்க்ஷனுக்கு கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஃபங்க்ஷன் வியர் saree. ஆ
முந்தியும் கொஞ்சம் கிராண்டாக இருக்குங்க.
ம்
லினன்லேயே எம்ப்ராய்டரி டிசைன் போட்டதுங்க.
கலர் சூப்பராக இருக்குது.
செல்ஃப் கலருங்க.
ம்
சப்போஸ் இதுலேயே கான்ட்ராஸ்ட் கலர் வேணும்னா முந்தி ஒரு கலரும் saree ஒரு கலரும் வரும்.
வரும். ம்
இது முந்தி saree எல்லாமே ஒரே கலரில் தான் வரும். இது செல்ஃபுங்க.
ம்
நமக்கு வேணும்னா கான்ட்ராஸ்ட்டும் இருக்குங்க. இது எம்ப்ராய்டரியில் டபுள் கலர்லேயும் வருங்கட்டி.
இருக்குது. டபுள் கலரில் இருக்குது. ரொம்ப வித்தியாசமாக இருக்குது.
பனாரஸ், செமி பனாரஸுங்கட்டி. இது இது இந்த தீபாவளி அப்போ வந்த புது கலெக்ஷன்.
ம் வாழை நார் பட்டு அதான் பார்க்கும்போதே தெரிஞ்சிச்சு.
அதிகம் போகிறது இந்த saree தாங்க. அது எப்படின்னா வர்ற வந்தோடனே கலர்ஸ் தீந்துரும்.
ஓ
ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங். அதிகமாக கேட்குறது. ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு பட்டு கிடைக்கிதுன்னா இது ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு பட்டுங்க.
ஆயிரத்தி நானூறுரூபா. சூப்பர், ரொம்ப நல்லா இருக்குண்ணா.
ஒரே ஒரு இது துவைக்க முடியாது, ட்ரை க்ளீன் தான். ஆனால் நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு. ம்
லைட் வெயிட்டாக கட்டிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. இது ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வருங்க.
ம் நல்லா இருக்குடா.
சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் கட்டுறதுக்கெலாம் நல்லாயிருக்கும்.
ம்
இதில் பிளெயினும் இருக்குது, பிரிண்டடும் இருக்குதுங்க.
இருக்கு. மீரா பண்ணிட்டு இருக்காங்க. ஆன்லைன் sarees எல்லாமே காட்டிட்டு இருக்காங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தருவிச்சு கொடுப்பாங்க. அப்புறம் வந்து வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்து உங்களை ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அப்பப்போ வந்து அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதை எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துட்டு செலக்ட் பண்ணிக்கலாம். இன்னுமே sarees இருக்குங்க.
இது வந்து லினனில் பிரிண்டடுங்க ஆண்டி, காட்டன் லினனு.
ம்
இது வந்து டை அண்ட் டை, இதுவும் லினனு.
ம் ம்
இது மகேஸ்வரி சில்க்குங்க. இதுவும் ஃபங்க்ஷனுக்கெலாம் கட்டிக்கிறதுக்கு கொஞ்சம் சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஃபங்க்ஷன் வேர் saree
ஆனால் நல்லா ரிச் லுக் கொடுக்கும்.
பார்க்குறதுக்கு நல்லா ரிச் லுக், நல்லா சாஃப்டாகவும் இருக்குது.
ஜரி பார்டரோட சாஃப்ட்டு, லைட் வெயிட்டுங்க. எல்லாமே துவைச்சி கஞ்சி போட்டு அயன் பண்ணிக்கலாங்க.
வாஷ் பண்ணி காட்டுறது
மல்மல்ல கலம்கரி பிரிண்ட்டுங்க. இது மல்மல்ல tie and dyeing
நல்லா பார்த்தா பத்திக் saree மாதிரி இருக்குல்ல,
batik batik print. இது tie and dye print, batik எல்லாமே அப்படி தான் வருங்க ஆண்டி. இது கோரா மஸ்லின்,
சூப்பராக இருக்குது.
இது பட்டு மாதிரியே வரும்.
எல்லாமே வந்து செலக்டடாக வச்சுருக்காங்க. இது என்ன ப்ரைஸ் வருதுமா?
இதுவும் மூ மூணு ரூபாய்னா பார்டர் சின்னதாக தான் வருங்க ஆண்டி. நாலு ரூபாய்ங்கும் போது பார்டர் நல்லா பெருசாக வரும்.
ம்
நிறைய வெரைட்டிஸ் வரும். வர வர அதுக்கு பார்டர் டிஃப்ரென்ஸ் இருக்கும். செட்டிநாடு காட்டன்லேயே பிரிண்டடுங்க ஆண்டி. இது saree ஃபுல்லாமே பிரிண்ட் வருங்க ஆண்டி இந்த மாதிரி.
பிரிண்டட்
இதுலேயும் நிறைய கலர்ஸ், நிறைய வெரைட்டிஸ், கலர் காம்பினேஷன் இதில் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும்.
நிறைய இருக்குது.
இது இக்கட் காட்டன்.
ம்
இக்கட்டில் இது இப்போ புதுசாக வந்திருக்குதுங்க.
சூப்பராக இருக்குது. ரொம்ப சிம்பிள் டிசைன்
ஷேடு கொஞ்சம் இக்கட் எப்போவுமே இந்த ஜிக்ஸாக் டிசைன்ஸ் மட்டும்தான் வருங்க ஆண்டி.
வரும்.
ஆனால் இக்கட் துணி இது இதுலேயே இன்னொரு வெரைட்டி இருக்குங்க, நல்லா ரொம்ப சாஃப்டாக வரும். இக்கட்லேயே காட்டன் இருக்குங்க ஆண்டி. இது வந்து இக்கட்ல ஒரு வெரைட்டிங்.
ம்
இக்கட்டில் பியூர் காட்டன் மெர் மெர்சரைஸ்டு காட்டன் ஒன்று வருங்க ஆண்டி.
ம்
ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது ஸ்டார்ச் போட்டு கட்டும்போது ரொம்ப எலிகண்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், லைட் வெயிட்டாக இருக்கும். இது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும்.
வெயிட்டாக இருக்கு. ம்
ஆனால் அந்த இக்கட் காட்டன் வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், கட்டுறதுக்கு நிறையா நல்லா கலர் காம்பினேஷனும் நிறைய வரும்.
ம் இது நல்லா இருக்கு. நல்லா ஃபேன்சியாக சிம்பிளாக நல்லா இருக்குது. இது நல்ல ஒரு பிளாக்கு
எனக்கு பிளாக் ரொம்ப பிடிக்குங்க. எதில் பிளாக் இருந்தாலும் டக்குன்னு எடுத்துருவேன்.
பார்டர் மட்டும் பிளாக் போல இருக்குது.
முந்தி பிளாக்குங்க. இது வந்து தேன் கலர். இது வந்து பட்டிக் பிரிண்ட், லினன்ல காட்டன்ல பட்டிக் பிரிண்ட். லினன்ல எல்லா வெரைட்டியும் வச்சிருப்பேங்க ஆண்டி.
ம்
முதல்ல ஒரு எட்டு லினன் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்ல இருந்தது.
ஆமாம்.
அதனால எல்லாரும் மெட்டீரியல் கே பார்க்கணும்னு கேட்டதுனால எல்லாமே ஒவ்வொரு வெரைட்டி வச்சிருந்தேன்.
ஆ
செட்டிநாடு காட்டன்,
Chettinad cotton
Chanderi சில்க்குங்க.
pure
சந்தேரியில் டை அண்ட் டை. இதில் பிரிண்டட் வரும்.
pure சந்தேரியா?
பியூர் சந்தேரி, பியூர் சந்தேரி. இது வாஷ் பண்ணி ஸ்டார்ச் போட்டுக்கலாங்க.
ம்
பியூர் சந்தேரி இதில் பிரிண்டடும் இருக்குது, டை அண்ட் டை இருக்குது, எல்லாமே வருங்க.
இருக்கு.
அதுவும் செட்டிநாடு காட்டன். செட்டிநாடு காட்டனில் அந்த செக்ஸு பெரியவங்களாம் கட்டுறதுக்கு.
ம் நல்லா இருக்கு.
குரூப்பில் அப்டேட் பண்ணும்போதே நான் ப்ரைஸோட அப்டேட் பண்ணுவேன். ஒரு சாரியோட ப்ரைஸு இன்க்ளூடிங் ஷிப்பிங், நமக்கு என்ன ஷிப்பிங் வருதோ, ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஷிப்பிங் காஸ்ட் வரும்.
வரும். ம்.
இங்கே செட்டிநாடுலாம் இங்கே தமிழ்நாட்டிலேருந்து வர்றதுங்க, அதுக்கு வந்து ஷிப்பிங் கம்மியாக தான் வரும் வித்தின் தமிழ்நாடுங்கும் போது. இப்போ லினன்லாம் நார்த்லேருந்து வர்றதுங்க, பிஷ்ணுபுரி சில்கெல்லாம் கல்கட்டாலேருந்து வர்றதுங்க, அதுக்கெல்லாம் டிஸ்டன்ஸ் அதிகங்கிறனால நமக்கு வேரி ஆகும், ஷிப்பிங் வேரி ஆகும்.
ஷிப்பிங் அதிகமாக இருக்கும்.
அது எல்லாமே நான் ப்ரைஸோட இன்க்ளூட் பண்ணியே போட்டுருவேன். இல்லைன்னா ஷிப்பிங் வந்து எவ்வளோன்னு ஒவ்வொரு தடையும் அது கன்ஃபியூஸ் ஆகுங்கிறதுனால ஒவ்வொரு தடையும் ஷிப்பிங்கோடவே போட்டுருவேங்க ஆண்டி.
ஆ ம்.
உங்களுக்கு ஆண்டி கலர் கலர் பிடிச்சிருக்கான்னு பாருங்க.
ஐயோ, எதுக்குடா பரவாயில்ல,
வாலிப்பட்டில் தான் உங்களுக்கு ஒன்று எடுத்து வச்சேங்க ஆண்டி.
பிடிச்சிருக்குப்பா. எதுக்கு இதெல்லாம்? எதுக்கு மீரா இதெல்லாம் சும்மா?
நீ என்னோட ஞாபகார்த்தமாக வச்சுக்கோங்க ஆண்டி.
ஆ சரிடா, ரொம்ப நல்லா இருக்குப்பா. sarees மட்டும் தான் பண்ணுறியாம்மா இல்லை?
இல்லைங்க ஆண்டி, சுடியும் இருக்கு. இப்போ நான் காமிச்ச எல்லா முக்கால்வாசி எல்லா வெரைட்டிலையுமே நமக்கு சுடியும் எடுத்துக்கலாம். Maheswari silk, Chanderi silk, mul cotton, linen எல்லாமே வந்து இக்கட்டு எல்லாமே அது சல்வாஸும் இருக்குங்க.
ம் ம். ஓ,
பட்டுலேயுமே சல்வார் இருக்குங்க ஆண்டி.
சரி சரி.
இதில் என்னென்ன இருக்கோ சாரியில் அது எல்லாமே சல்வார் மெட்டீரியலும் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
சல்வார் வந்து குர்த்தி டைப்லேயும் எடுத்துக்கலாங்க. நம்ம சைஸ் மென்ஷன் பண்ணியே போட்டுருவோம்.
சரி. ம்.
இல்லைன்னா மெட்டீரியல்ஸும் வரும்.
ஓ,
ஷால் தனியாக, பாட்டம் டாப் தனியாக, எல்லாம் என்னென்ன மீட்ரு எவ்வளோ எல்லாமே மென்ஷன் பண்ணி எல்லாமே மென்ஷன் பண்ணியே நான் எல்லாமே தெளிவாக கொடுத்துருவேங்க ஆண்டி.
ம். அதுவுமே வாட்ஸ்அப்பில் நீங்கள் அப்டேட் கொடுத்துட்டே இருப்பீங்க. ம்.
அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணாவே என்னென்ன வருதுங்கிறது வந்து அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்குங்க.
தெரியும். ம்.
அது இல்லாமல் ஆக்சிடைஸ் சில்வர் ஜுவல்லர்ஸ் அது ஏதாவது ஒரு சில கலெக்ஷன்ஸ் ரொம்ப யூனிக்காக இருந்ததுன்னா அதுவுமே ஷேர் பண்ணுவேன்.
அது ஏதாவது இப்போ மாடலுக்கு இருக்காம்மா?
ஆ இருக்குங்க ஆண்டி, காமிக்கிறேங்க. இந்த மாதிரி சில்வர் ஆக்சிடைஸ் சில்வர் ஜுவல்லர்ஸும் பண்ணிட்டு இருக்கேங்க ஆண்டி.
ஓ, சூப்பராக இருக்குமா. பிள்ளைங்களுக்கெல்லாம் போட்டு விட்டு பேசாமல் பயம் இல்லாமல் நம்ம இருக்கலாம்.
ஆ இப்போ பெரியவங்களும் எல்லாரும் saree மேட்சாக போட ஆரம்பிச்சிட்டாங்களேங்க ஆண்டி.
ஓ ம்.
சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. எல்லா சைஸ்லேயும் எல்லா ப்ரைஸ் இரநூத்தம்பது ரூபாயிலிருந்து ஒரு செட் ஆரம்பிக்கிறேன்னா சின்ன சின்ன பீஸ்லேருந்து எல்லாமே இருக்குங்க ஆண்டி.
இருக்கு இருக்கு. ஆ.
அதுக்கு மேட்சாக இயரிங்ஸும் வந்துடும்.
ஓ
இப்போ இதோட செட்டு இந்த இயரிங்
ம். இப்போ இதுவுமே நீங்கள் மாடல் எல்லாமே உங்களுக்கு வர்றதெல்லாம் அப்டேட் கொடுத்துருவீங்க.
ஆ நான் வாட்ஸ்அப்பில் கொடுத்துருவேங்கன்ட்டு அதை அப்படியே எடுத்து போட்டுக்கலாங்க.
ம்.
இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் பேர் பேர் இயரிங்கோட வந்துடும்.
இயர்ரிங். ம். என்னங்க இவ்வளோ நேரம் கரூர் கிளாசிக் கிச்சன் மீரா வீட்டு கிச்சன் பார்த்தோம். கிச்சன் பார்த்துட்டு அடுத்து வந்து பாருங்கள் sarees collections எல்லாம் வந்து எவ்வளோ பார்த்துருக்கோம். எல்லாமே ரொம்ப அழகழகாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இதோட லிங்க் எல்லாமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஆன்லைன் தான், ஷாப்பிங் தான்.
ஆன்லைன் அது வாட்ஸ்அப்பில் குரூப் இருக்குங்கண்டி. அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி குரூப்பில் ஆட் ஆகிட்டாங்கன்னா நான் போடுறது எல்லாமே அவங்களுக்கு தெரியும்.
ம்.
அவங்க வேணுங்கிறத எனக்கு அந்த என்ன வேணுமோ அதை எனக்கு தனியாக மெசேஜ் பண்ணாங்கன்னா ஆர்டர் போட்டுக்கலாங்க ஆண்டி.
ஓகே, மீரா அன்பால் தேர்ந்தெடுத்து எனக்கு ஒரு சாரியும் கொடுத்துருக்காங்க.
ரொம்ப அழகாக இருக்குது. Thank you Meera.
பரவாயில்லைங்க ஆண்டி. நான் இந்த உங்களுக்கு கொடுக்கலாம்னு ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுருந்தேங்க ஆண்டி.
இந்த நமக்குள்ள அதெல்லாம் ஃபார்மாலிட்டி என்னடா.
இல்லைங்க ஆண்டி, எனக்கு இதை பார்த்தோன்னே சரி உங்கள் கலருக்கும் இது நல்லா இருக்கும் அப்படிங்கறதுக்காக எடுத்து வச்சேங்க ஆண்டி.
பாருங்க, அன்போட ஆசையாய் மீரா கொடுத்த saree இதையும் உங்ககிட்ட காட்டிட்டேன். சூப்பராக இருக்குமா?
தேங்க்யூங்க ஆண்டி.
உங்களுக்கும் இந்த sarees எல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அவங்களோட நம்பர் நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க.
ம் சரிங்க ஆண்டி. நெக்ஸ்ட் டைம் வர்றப்ப கண்டிப்பாக ரெசிபி கொடுக்குறோங்க ஆண்டி. நான் ஏன்னா ரெண்டு பேர்த்துக்குமே குக்கிங் சேனல் ரெசிபி கொடுக்காம இன்னைக்கு மற்றதெல்லாமே பார்த்தாச்சு.
குக்கிங் சேனல்ல இன்னைக்கு கேஷுவலாக வீட்டுக்கு வந்தோங்க, அதனால கிச்சன் டூரு இதெல்லாமே நம்ம எடுத்தாச்சு.
நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நீங்களும் ஒரு ரெசிபி செஞ்சு காமிங்க ஆண்டி, நானும் ஒரு ரெசிபி செஞ்சு காமிக்கிறேன்.
நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நான் உங்கள் சேனலுக்காக ஒரு ரெசிபி வந்து பிளான் பண்ணிட்டு வரேன்ப்பா, செய்யலாம்.
ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நமக்கு வந்தது வந்து குக்கிங்காக வந்த சப்ஸ்கிரைபர்ஸ் தான் நிறையா.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதனால அவங்கள வந்து டிசப்பாயிண்ட் பண்ணாமல் அவங்களுக்காக ஒரு ரெசிபி வந்து நம்ம நெக்ஸ்ட் டைம் கொடுத்துர்லாங்க.
நெக்ஸ்ட் டைம் வந்து நான் கண்டிப்பாக உங்கள் சேனலில் வந்து செஞ்சு காட்டுறேன்.
ரெண்டு பேர் சேர்ந்தே வந்து ரெசிபி கொடுக்கலாங்க ஆண்டி.
கண்டிப்பாக கண்டிப்பாக மீரா.
ரொம்ப சந்தோஷங்க ஆண்டி, நீங்கள் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் நீங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க.
ஆமாம், வீடியோ முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு போகலாம்.
ரொம்ப ரொம்பவே சந்தோஷங்க ஆண்டி. மறுபடியும் இதே மாதிரி நிறைய தடவை சந்திச்சுக்கணும், நிறைய மீட் பண்ணிட்டு நிறைய இது பண்ணிக்கலாங்க ஆண்டி.
கண்டிப்பா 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 மீரா நம்மளோட சேனல்லையும் நிறைய ரெசிபிஸ் கொடுத்துருக்காங்க, இனிமேலும் கொடுப்பாங்க. நீங்களும் எல்லாருமே வந்து கரூர் கிளாசிக் கிச்சன் மீராவோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
கண்டிப்பா.
கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள், நிறைய யூஸ்ஃபுல்லான ரெசிபிஸ் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த வீடியோஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே உபயோகமாக இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இப்படி தாங்க மீரா வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறமா நான் வீட்டுக்கு கிளம்பினேன். மீரா வந்து ஆன்ட்டி நானே கொண்டு வந்து உங்களை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வராங்க. இப்போ நாங்கள் எங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. நீங்கள் இது வரைக்கும் மீராவோட சேனல் கரூர் கிளாசிக் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.